குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 25ஆம் தேதி, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை, பங்குனி மாதம் 11ஆம் தேதி. இன்றைய தினத்தில் சூரிய உதயம் 6:19 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 1:22 மணி வரை தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 12:57 மணி வரை உத்திராடம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவோணம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் அதிகாலை 12:57 மணி வரை மரண யோகமும், அதற்கு பின்பாக காலையில் 6:18 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பாக சித்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 12:57 மணி வரை மிருகசீரிஷ நட்சத்திரம், அதற்கு பின்பாக திருவாதிரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் புத பகவான் மற்றும் சனி பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மீனத்தில் சூரியன், சுக்கிரன், ராகு ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். வியாபார நோக்கங்களும் இன்றைய தினத்தில் நல்ல முறையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் முறைகள், பணி சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய அம்மா வழியிலிருந்தோ உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இந்த மாதிரியான நபர்கள் வழியிலிருந்து ஏதாவது ஆதரவுகள், உதவிகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கட்டிடங்கள் சம்பந்தமான பணி இல்லைன்னா தொழில் முயற்சிகளில் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. விவசாயம் சம்பந்தமான துறைகள்லையும் இன்றைய தினத்தில் அதிக அளவிலான முன்னேற்றங்கள் இருக்கும். பண்ணை சம்பந்தமான விஷயங்களில், உற்பத்தி துறை சார்ந்த துறைகளில் இந்த மாதிரியான பணி விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வாகனங்கள் சம்பந்தமான பணிமுறைகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதிரியான முயற்சிகளில் இன்றைய தினத்தில் தகுந்த அளவு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் முயற்சிகள், பணி சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஏற்றத்தை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா கவனங்கள் அவசியம். தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தகுந்த நபர்கள் கிட்ட ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டியது முக்கியமாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களும் நல்ல வரவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் நல்ல தைரியமோடு செயல்படக்கூடிய நபராகவும் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே உயரக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களில் தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு உங்கள் வழியிலிருந்தும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்தும் ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. புனித பயணம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்களில் நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மேலதிகாரியாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனதளவில் அதிக நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்றமான தினம், வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள்னால சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதில் எல்லாமே இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் செலவுகள் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனங்கள் அவசியமாக உள்ளது. பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லையும் அதிக கவனங்கள் தேவைப்படுவதாக இருக்கின்றது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனைகளோ, தேவையில்லாத கருத்து மோதல் விஷயங்களோ, செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கலாம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலையும் இதே மாதிரியான பிரச்சனைகள் ஒரு சிலர் வீட்டில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வரவுகள் சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்கும் பொழுது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பணம் சார்ந்த விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் இதில் எல்லாமே கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியம். அதில் ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகளோ, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கின்றது. புதிதான காரியங்களில் மிகுந்த நிதானங்கள் அவசியமானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மீனாட்சி தேவி வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கணவன் மனைவி இடையே இன்றைய தினத்தில் நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நண்பர்களுடனான நட்பு வட்டாரங்களும் இனிமையான சூழல்களில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், புதிதான வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதிதாக முயற்சிகள் செய்யக்கூடிய நபர்களுக்கும் தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்த்த லாப நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாமும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. நீண்ட பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ரொம்பவும் பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் இனிமையான நபராகவும் இருக்கிறதுக்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, இரண்டாவது பிள்ளைகள், உங்களுடைய நண்பர்கள், பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சற்று ஆலோசனை செய்து செயல்பட வேண்டியது அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சாதகமான தினமாக இருக்கின்றது. வரன் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள், வங்கி சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்கள் குறித்து முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவிகளோ இல்லைன்னா பண செலவுகளோ செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். அதில் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. அதனோடு உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. கால் சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள், குளிர்ச்சியான நோய்கள்னால இடையூறுகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலதனமாக ஏதாவது பணமெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதை திரும்ப பெறக்கூடிய முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கும். ரகசியமான திட்டங்கள் வழியில கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இழந்த பொருட்கள் இருந்தால் அதை மீண்டும் பெறுவதற்கான முயற்சிகளில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. வைத்தியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்னால ஒரு சிலருக்கு இடையூறுகள், பிரச்சனைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் மட்டும் தகுந்த கவன நிலைகளை செலுத்த வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. ஏதாவது பிரச்சனையினால் பிரிந்து சென்றிருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து வழக்கு தொடரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் உள்ளது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி தீர்வுகளை காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் மிகுந்த நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதன் வழியில் சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையார் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள்னால மனதளவில் மகிழ்ச்சிகள் வீட்டில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மனநிலைன்னு பார்த்தாலும் குளுமையான மனநிலையாக இன்றைய தினத்தில் இருக்கும். தெளிவான மனநிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதரர் வழியிலிருந்தும் உங்கள் வழியிலிருந்தும் உங்களுடைய மூத்த பிள்ளைகளுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. கலைத்துறையில் இருக்கிறீங்க, அரசியல் துறை சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தகுந்த அளவு முன்னேற்றங்களும் லாபகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய நபர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களோடு உல்லாசமான ஒரு பயணம் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வதோடு மட்டுமல்லாமல் புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மையான விஷயங்களும் வரவுகளும் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியமாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி தேவி வழிபாடு.
துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய அம்மா கிட்ட உங்களுடைய தொழில் முயற்சிகள், வேலை சம்பந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுக்கு தகுந்த அளவு முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நிர்வாகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்கன்னா அதிகாரிகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழிற்சாலை சார்ந்த உரிமையாளர்கள் எல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்களில் குறிப்பிட்ட அளவு முன்னேற்றமும் எதிர்பார்த்த நன்மை நிலைகளும் உயர்வும் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வீடு சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா மாமியார் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். பல்வேறு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தகுந்த அனுபவம் மிகுந்த அந்த நபர்களிடமெல்லாம் ஆலோசனை பெற்று அதற்கப்புறமா செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் தனலட்சுமி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வழியிலிருந்தும் உங்களுடைய அப்பா வழியிலிருந்தும் அவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். உங்களுடைய தகுதிகள் எல்லாமே வெளிப்படக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கௌரவம் மிகுந்த பணிகளுக்கான உத்தரவுகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்களில் ஒரு சிலருக்கு தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் வரலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தர்ம காரியங்கள் சம்பந்தமான விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
அரசியல் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறீங்கன்னா அதுலேயும் எதிர்பார்த்த அளவு வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. உயர்கல்வி சம்பந்தமான துறைகள் வழியில் சான்றிதழ்களை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி துறை சார்ந்த விஷயங்களில் ஒப்பந்தங்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது சற்று அவசரப்படாமல் செயல்பட வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு உதவிகள் செய்யக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. பண உதவியாக இருக்கலாம், வேலைகளில் உதவியாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் செயல்படும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து குடும்பஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் இனிமையான பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனாலும் பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்ப நபர்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கும். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. இந்த இரண்டு உறவு முறைகளுக்குமே திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும். தரகு சம்பந்தமான விஷயங்கள் வழியில் ஒரு சிலருக்கு பணவரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் வழியில் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உயில் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையும் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பழைய பொருட்கள் வழியில் ஒரு சிலருக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஒரு சில வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்லையும் எதிர்பார்த்த நஷ்டம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைகளாக வழக்குகளாக இருந்தவங்களுக்கு அதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். உடல்நல பிரச்சனைகள், வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த வரவுகள்னாலையும் லாப நிலைகள்னாலையும் இன்றைய தினத்தில் தகுந்த அளவு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் இனிமையான நபராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகரிக்கும். ரொம்பவும் ஒரு கலகலப்பான நபராக இன்றைய தினத்துல இருப்பீங்க. குளுமையான நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், புதிதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய சுய முயற்சிகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். இது குறித்த முயற்சிகள், எண்ண ஓட்டங்கள் எல்லாம் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய மனைவி வழியில இருந்து, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியிலிருந்து, நண்பர்கள், பார்ட்னர், இந்த மாதிரியான உறவு முறைகள் வழியிலிருந்து உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சமூக உறவுகளோடு நல்ல இணக்கங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். சமுதாய ரீதியிலான அங்கீகாரங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த லாப நிலைகள், எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இதையெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம். இதில் கவனத்தோடு செயல்பட வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள் குறித்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் பெறக்கூடிய லாப நிலைகள்னு பார்க்கும் பொழுது 2 மடங்கு பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு.
கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள், பிரச்சனைகள், இழப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான விரயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்லையும் இன்றைய தினத்துல நிதான நிலைகள் அவசியமானதாக உள்ளது. மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கடன் ஏதாவது வாங்கி இருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. செலவுகள் சார்ந்த விஷயங்கள், உடல்நல சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் தகுந்த அளவு முன்னேற்றங்களையும் லாப நிலைகளையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இதன் வழியிலிருந்து இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முத்துமாரியம்மன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல லாபகரமான விஷயங்கள், யோகமான விஷயங்கள் இதெல்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வதோடு மட்டுமல்லாமல் புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக உள்ளது. பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதன் வழியிலிருந்து லாப நிலைகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், உங்களுடைய மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
கலைத்துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இருக்கின்றது. அரசியல் சம்பந்தமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்களும் உயர்வுகளும் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். சற்று சுயநலமான எண்ண நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் விரும்பிய விஷயங்களில் இன்றைய தினத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு மூத்த சகோதரருக்கு உதவி புரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சற்று யோசனை செய்து செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலர். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.